அந்த 1 2 3 சொல்ல போகிறீங்க, அவங்க அதை விட போகிறாங்க. ஓகேவா? வாட்ச் எப்படி வாங்கி கொடுத்துருவீங்களா? Okay, ready, number 1 2 and எல்லாருமே சேர்ந்து, ஆடியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து பண்ணலாமா? 1, சத்தம் பத்தல. 1 2 3.
3.
Watch bye bye. அவங்க ரியாக்ஷனை கொஞ்சம் கவர் பண்ணுங்க. ஐயையோ போச்சு அப்படின்ற மாதிரி.
ஏங்க என்னங்க வாட்ச் வாங்கி கொடுத்ததுக்கு பறக்க விடுறீங்க?
எங்க போயிருச்சுங்க உண்மையிலே.
நம்ம கூட மெஜிஷியன் இருக்கார் சார். இவ்வளோ நேரம் அவர் தான் க்ரௌடை பயங்கரமாக என்டர்டைன் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ ஒரு லைவ் மேஜிக் உங்க ரெண்டு பேரையும் வச்சு அவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. என்னப்பா பார்த்துடலாமா?
சத்தம் பத்தல.
சத்தம் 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 ஹெவியா இருந்தா தான் பயங்கரமான மேஜிக்லாம் வரும். விஷ்ணு சார் அப்படியே வந்து ராட்சசன் கெட்டப்ல மாத்திடலாமா? ஆ பாருங்க, ஜாலியா இருக்கான் அவருக்கு.
Okay, let's welcome Vignesh bro.
நல்லா கை தட்டலாம்ப்பா. சூப்பர்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். Again back to stage. And then உங்கள்கிட்ட வந்து ஒரு ஸ்பெஷலாக சில ஒரு மேஜிக்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். அண்ட் then உங்களையும் கொஞ்சம் இன்வால்வ் பண்ணி பண்ணலான்ட்டு இருக்கேன். ஓகேவா? மூணு பேர் இருக்காங்க இல்லையா? அது பார்க்கவே மாட்டேங்கிறாங்களே மேடம், எக்ஸ்கியூஸ் மீ. மூணு பேரும் ஓகேவா? உங்கள் இங்கிலீஷா தமிழா? தமிழ் புரியும் இல்லை? ஓகே, இப்போது ஒரு ஸ்பெஷலாக ஒரு மேஜிக் வச்சுருக்கோம். நீங்கள் இந்த மூணு பேரில் யாராவது ஒருத்தவங்களை, யாராவது ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுங்க, இல்லை யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணுங்க டக்குன்னு. இவங்க ரெண்டு பேரா? ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர். ஓகே, இப்போது இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரில் இப்போது ஒமிட்டிங் டைம். ஓகேவா? இப்போ ரெண்டு பேரில் யாராவது டக்குன்னு ஒருத்தங்களை சொல்லுங்கள்.
நிவாஷினி.
இவங்களா ஒமிட் பண்ணிட்டோமா? இப்போ இவங்க லெஃப்டாக இருக்காங்க. ஓகே, உங்கள் கையை ரைஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ரெண்டு கையும், போத் the hands raise. Okay, மோதிரம் தான் போட்டிருக்கீங்களா? இல்லை. கையில் அது என்னது? கையில் பிரேஸ்லெட்டா தர முடியுமா? பிரேஸ்லெட்டா இல்லை வாட்ச் தரீங்களா? அந்த வாட்ச் இருந்ததுன்னா கொடுங்க. ஓகே, இந்த வாட்சை வச்சு ஒரு மேஜிக் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து அந்த வாட்சை கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்தீங்கன்னா, பலூன் ரெடியாக இருக்கா? நான் சொல்லும்போது வாங்க. I have a bracelet, ரொம்ப பெருசாக இருக்குது, வேணாம் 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 வேணாம், வாட்சே பண்ணிடுவோம். Okay, I have a box. இதை செக் பண்ணிவிடுங்க, கைண்ட்லி செக். ஓகேவா? I have a watch. உங்கள் டீம்ல இருந்து ஒரு வாட்ச் வாங்கியிருக்கோம், செக் பண்ணிவிடுங்க. I have a box. ஓகேவா? Wooden box, it's completely solid all the sides. ஓகேவா? அந்த பாக்ஸை நீங்களே இப்போ உள்ளே ட்ராப் பண்ணிவிடுங்க. யா, உள்ளே வச்சுருங்க. க்ளோசிங் it and இந்த கம்பி வந்து போட்டுரும். ஓகே, கம்பி போட்டு லாக் பண்ணிடலாம். நீங்களே கூட கம்பியை போட்டு ட்விஸ்ட் பண்ணிவிடுங்க. போட்டு அந்த இடம் மட்டும் ட்விஸ்ட் பண்ணிடுங்க, இந்த இடம் விட்டுருங்க.
Okay, yes, thank you. இப்போ வந்து இதை நல்லா லாக் பண்ணிட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கீழே வந்துடுறீங்களா? ஆ பிரதர், பலூன் பலூன் வாங்க, பலூன் கொண்டு வாங்க. பலூன் ஸ்டேஜுக்கு வாங்க, ஸ்டேஜுக்கு. நீங்கள் உங்களை செலக்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? Please come out the stage. இந்த பலூனை பிடிச்சிக்கோங்க. ஆ விட்டுருங்க. இந்த பலூன் பிடிச்சிக்கோங்க. மீன் இந்த பாக்ஸை பிடிச்சிக்கோங்க. Hold it tight. Audience நல்லா வாட்ச் பண்ணலாம். உங்களோட வாட்ச் அதுக்குள்ளே இருக்குது. சார் வந்து நீங்கள் தான் லாக் பண்ணியிருக்கீங்க. அந்த கவுண்ட் ஆஃப் த்ரீல you going to take your hands off. Before that I have something here. I open it the last. இதை இங்கே வச்சிடுறேன். இல்லைண்ணா நீங்கள் வரீங்களா? If you don't mind நீங்கள் வாங்க. இந்த பாக்ஸ் ஒரு கிஃப்ட் இவங்களுக்கு ஒன்று வச்சிருக்கேன். I show it the last. Please come out the stage. இதை பிடிச்சிக்கோங்க. Hold it tight. On the count of 3 sir, இப்போ நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. ஓகேவா? அந்த 1 2 3 சொல்ல போகிறீங்க. அவங்க அதை விட போகிறாங்க. ஓகேவா? வாட்ச் எப்படி வாங்கி கொடுத்துருவீங்களா? Okay, ready. Number 1 2 and எல்லாருமே சேர்ந்து, ஆடியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து பண்ணலாமா? 1, சத்தம் பத்தல. 1 2 3.
3.
Watch bye bye. அவங்க ரியாக்ஷனை கொஞ்சம் கவர் பண்ணுங்க. ஐயையோ போச்சு அப்படின்ற மாதிரி.
ஏங்க என்னங்க வாட்ச் வாங்கி கொடுத்ததுக்கு பறக்க விடுறீங்க?
எங்க போயிருச்சுங்க உண்மையிலே. அங்கே ஆக்சஸ்லாம் பண்ண முடியாதா மால் பீப்புள்? எங்க ஒரே மேலே தான் பார்த்துட்டு.
பிரதர், அதுக்கு மேல ஃபயர் சோன் தான் இருக்குது. அவ்வளவுதான், வாட்ச் போயிருச்சா?
ஓகே, போ. அதுக்கு மேலேயும் போயிருச்சு. அதை கொஞ்சம் கவர் பண்ணிக்கோங்க. எங்க வாட்ச் கிடைக்காது மேடம், கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். போயிருச்சு கம்ப்ளீட்டாக. ஓகே, அப்படியே இருங்க.
எவ்வளோங்க அந்த வாட்ச்? எவ்வளோங்க?
ஓகே,
இல்லை, அது பார்ட்டி வாட்ச்.
பாட்டியுடைய வாட்சா பிரதர்? பாட்டியோட வாட்சா பிரதர்?
பார்ட்டி வாட்சா? பார்ட்டி வாட்ச்லாம் எதுக்குங்க பார்ட்டிக்கு கட்டிட்டு வரீங்க? ஐயோ, கண்டிப்பாக வேணுமா? எங்க அது மேலே ஏட்ரியம் தாண்டி போயிருச்சுன்னு நினைக்க போயிடுந்தா? சூப்பர்.
போயிந்தி போயிந்தி.
சரி, ஓகே. எதனால விட்டீங்க அதை?
நீங்கள் 3 சொன்னீங்க, ஸோ விட்டுட்டேன். 3 பப்பா விட சொன்னீங்க, ஸோ விட்டுட்டேன்.
3ன்னு சொன்னா விட்டுறீங்களா? சரி, ஃபைன். வாட்ச் கண்டிப்பாக வேணுமா? Let's try. இங்கே ஒரு கிஃப்ட் கொடுத்துருந்தேன் உங்களுக்கு. Please open your hands. ரெண்டு பேரும் கையை ப்ளீஸ் ப்ளீஸ். இந்த பாக்ஸ் வந்து நான் ஷோவோட ஸ்டார்டிங்கில் I took it. You can watch. It is not only just a box. Watch.
இதுக்குள்ள I have சாக்லேட்ஸா ஒரு பாக்ஸ் இருக்கு, பிடிச்சிக்கோங்க. I have another one box. Before that என் கையில் வேற எதுவும் இல்லை. வாட்ச், என் வாட்சுங்க. Watch. Finally we have a box. ஏதா கேக்குதா? கேட்கலையா? லைட்டாக கேட்குதா? அப்போ வந்து we have another one box and we have like another one box. And finally நான் வீட்டில் கஷ்டப்பட்டு பேக் பண்ண ஒரு விஷயம் இங்கே வச்சுருக்கேன். And
பாட்டி வாட்ச் கிடைச்சிருச்சுங்க.
that's you can watch, you can watch, you can have your watch. இந்தாங்க சார், நீங்களே கொடுத்துருங்க சார் அவங்களுக்கு. உங்கள் பார்ட்டி வாட்ச் தானா? செக் பண்ணிடுங்க.
பார்ட்டி வாட்ச் தான்.
அதே வாட்ச் தான் இல்லையா? என் பாக்ஸ் எங்கே போச்சோ, எப்படியும் எடுத்து தர மாட்டாங்க. நிறைய பாக்ஸ் இருக்கு madam. Thank you, thank you so much. இவங்க ரெண்டு பேருக்கு நல்லா ஒரு தடவை கிளாப் பண்ணிடுங்க. அவர் யோசிக்கிறாரு, ப்ரோ மேஜிக் தானே நீ ஸ்டார்ட் பண்ண, என்ன நீ ரெண்டு அவங்க ப்ரோஸை இறக்கி விட்டுட்டு நீ இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு அவர் பார்த்துட்டே இருக்காரு. சைட்ல இருந்து கியூ கொடுத்துட்டே இருக்காரு.